ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆதாருடன் செல்போன் நம்பரை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. இந்த தகவலை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டுடன் செல்போன் எண்ணை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தகவல் பரவியதால் இ சேவை மையங்களில் பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது. முதியோர் உதவித்தொகை குறித்து அவ்வப்போது வதந்திகள் பரவி வந்த வண்ணம் உள்ளது. மக்களிடையே பீதியை கிளப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் சிலர் வதந்திகளை பரப்பி விடுகிறார்கள். அதை உண்மை என்று நம்பும் மக்கள் இ சேவை மையங்களில் குவிந்து விடுகிறார்கள். இது தமிழகத்தில் அவ்வப்போது நடக்கிறது. அண்மையில் ரேஷன் கடைகளில் குடும்ப அண்மையில் ரேஷன் கடையில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் கைரேகை வைக்க வேண்டும், இல்லாவிட்டால் அரிசி போட மாட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. இந்த வதந்தி தமிழகத்தில் பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் கடைசியில் தமிழக அரசே முதல் பக்க செய்தியாக வதந்தி என்பதை புரிய வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்படித்தான் தற்போது ஆதார் கார்டுடன் செல்போன் எண்ணை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தகவல் வெளியாகிறது. அப்படித்தான் தற்போது ஆதார் கார்டுடன் செல்போன் எண்ணை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் கலங்கி போன முதியோர்கள் உடனே திருத்தணி பகுதி இ சேவை மையங்களில் குவிந்தனர். ஒரே நேரத்தில் ஏராளமான முதியோர்கள் குவிந்த காரணத்தால் அதிகாரிகள் ஆடிப்போயினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் எழுபத்தி நாலு வருவாய் கிராமங்கள் இருக்கின்றன. திருத்தணி தாலுகாவில் பதினெட்டு ஆதார் கார்டுடன் செல்போன் எண்ணை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தகவல் பரவியதால் இ சேவை மையங்களில் பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது. முதியோர் உதவித்தொகை குறித்து அவ்வப்போது வதந்திகள் பரவி வந்த வண்ணம் உள்ளது. மக்களிடையே பீதியை கிளப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் சிலர் வதந்திகளை பரப்பிவிடுகிறார்கள். அதை உண்மை என்று நம்பும் மக்கள் இ சேவை மையங்களில் குவிந்து விடுகிறார்கள். இது தமிழகத்தில் அவ்வப்போது நடக்கிறது. அண்மையில் ரேஷன் கடையில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் கைரேகை வைக்க வேண்டும், இல்லாவிட்டால் அரிசி போட மாட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. இந்த வதந்தி தமிழகத்தில் பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் கடைசியில் தமிழக அரசே முதல் பக்க செய்தியாக வதந்தி என்பதை புரிய வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்படித்தான் தற்போது ஆதார் கார்டுடன் செல்போன் எண்ணை இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் கலங்கி போன முதியோர்கள் உடனே திருத்தணி பகுதி இ சேவை மையங்களில் குவிந்தனர். ஒரே நேரத்தில் ஏராளமான முதியோர்கள் குவிந்த காரணத்தால் அதிகாரிகள் ஆடிப்போயினார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திரு திருத்தணி தாலுகாவில் எழுபத்தி நாலு வருவாய் கிராமங்கள் இருக்கிறது. திருத்தணி தாலுகாவில் பதினெட்டாயிரத்தி இருநூறு பயனாளிகள் முதியோர் உதவித்தொகை மாதம் மாதம் வழங்கப்படுகிறது. இருநூறு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை மாதம் மாதம் வழங்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பு திட்ட தனி தாசில்தார் அலுவலகம் மூலம் ஆதரவற்ற முதியோர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இந்த எண்ணிக்கை பல லட்சமாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில கடந்த மாதம் முதியோர் உதவித்தொகை பெறும் பயனாளிகள் விவரம் மற்றும் உதவித்தொகை சரியான முறையில் சேர்கிறதா என அறிய விரும்பிய அரசு பயனாளிகளின் ஆதார் கார்டில் உள்ள செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டது. ஆனால் பெரும்பாலான தொலைபேசி எண்கள் தவறாக இருந்தது. இதையடுத்து சரியான செல்போன் எண்ணை ஆதார் கார்டுடன் இணைக்க வேண்டும். அதற்கு குறிப்பிட்ட காலக்கெடு கிடையாது. ஆகையால் இந்த ஆண்டு முழுவதும் பயனாளிகள் தங்களின் உண்மையான செல்போன் எண்ணை ஆதாருடன் இணைக்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் சிலர் ஆதாருடன் செல்போன் எண்ணை இந்த மாதத்திற்குள் இணைக்காவிட்டால் முதியோர் உதவித்தொகை நிறுத்தப்படும் என தவறான செய்தியை சமூக வலைதளத்தில் பரவிவிட்டனர். இதனால் முதியோர் உதவித்தொகை பெறும் முதியவர்கள் பலர் கடந்த சில நாட்களாகவே திருத்தணி நகராட்சி அலுவலகம் மற்றும் தாலுகா அலுவலகங்களில் இயங்கி வரும் ஆதார் சேவை மையங்களில் தினமும் ஆதார் கார்டுடன் செல்போன் எண் இணைப்பதற்காக குவிந்த வண்ணம் உள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆதார் எண்ணுடன் செல்போன் எண்ணை இணைக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளோம். ஆனால் இம்மாதத்திற்குள் இணைக்க வேண்டியது கட்டாயம் இல்லை எனவும் வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் வலியுறுத்தியுள்ளார். எனினும் வதந்தியால் ஏற்பட்ட அச்சம் காரணமாக செல்போன் எண்ணை ஆதாருடன் இணைப்பதில் பலரும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் வழங்கப்பட்டு வருது. இந்த முதியோர் உதவித்தொகை வந்து பெறணும்னாக்கா ஒரு சில எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க மட்டும்தான் பெற முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இப்போது தமிழக அரசாங்கம் ஆதார் என்ன கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் எண் கூட லிங்க் ஆகிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சில மொபைல் எண்கள் சரியாக லிங்க் ஆகலைன்ற காரணத்தால் மீண்டும் அதை வந்து லிங்க் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை தான் தமிழக மக்கள் வந்து தவறாக புரிந்து கொண்டு ஒரு சில நபர்கள் வந்து வதந்தி போல் பரப்பி வராங்க. ஸோ ஆதார் கார்டுடன் மொபைல் எண்ணை இணைக்காவிட்டால் உங்களுடைய முதியோர் ஓய்வூதியம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை, பொய்யான தகவலை வந்து பரப்பி வராங்க. இந்த தகவல் வந்து உண்மையானது கிடையாது. ஸோ இது வந்து தமிழக அரசாங்கம் சார்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஸோ இந்த அறிவிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.